என் செல்ல குழந்தையே, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று ஒருவர் கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார். என் பிள்ளையே, இதை செய்வது யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு இத்தனை பெரிய துன்பங்களை கொடுக்கின்றவர் யார்? இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒருவரினுடைய வாழ்க்கையில் நாம் வருத்தத்தை கொடுக்க வேண்டும் என்றோ அவர்கள் கண்ணீரை சிந்த வேண்டும் என்றோ நினைப்பது மிக பெரிய பாவம் அல்லவா? அந்த பாவத்தை செய்வதற்கு ஒருவர் துணிந்து நிற்கிறார் என்றால் சர்வ நிச்சயமாக அதை என்னவென்று என் குழந்தை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இவர்களும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை என்னவென்று நீ நிச்சயமாக இன்று உன் தாயானவள் என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டி வந்து விட்டது. இவ்வளவு நாளும் உனக்கு இவர்கள் துன்பங்களை கொடுத்தாலுமே, உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்களை கொடுத்தாலுமே என் குழந்தை, இதுவெல்லாம் பெரிய அளவில் உன்னை பாதிக்கவில்லை. ஆனால் சில காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு சில பிரச்சனைகள் உன்னை மிக பெரிய அளவில் சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது. என்ன செய்வோம் இந்த வாழ்க்கையில், நமக்கென என்ன இருக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படுகின்ற அளவிற்கு உனக்கு பலவிதமான துன்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. சுற்றியிருந்த இந்த கஷ்டங்களை கொடுப்பது யார் என்று கூட என் பிள்ளைக்கு சரியாக புரியவில்லை. யாரை சந்தேகப்படுவது என்று உனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எல்லோருடுமே நல்லபடியான ஒரு பழக்கத்தில் நாம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உனக்கான சந்தோஷங்களும் என்றுமே உன்னை தேடி வந்துவிட வேண்டும் என்பதில்தான் உன் அம்மா நான் கவனமாக இருக்கிறேன். பிரச்சனைகள் ஒருபுறம் இருக்கட்டும், சோதனைகள் ஒருபுறம் இருக்கட்டும், இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி எங்கே இருக்கிறது என்பதனை நீ தேடவில்லை என்றாலும் உனக்காக நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா?
எப்பொழுது நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும், எப்பொழுது நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாறும் என்பதில் உன் அம்மா நான் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில்தான் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் என்னவென்று எனக்கு தெரிய வந்தது. இதனால் என் பிள்ளை படுகின்ற வேதனைகளும் என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. இதை இப்படியே விட்டு விட்டோமானால் என் குழந்தை மேலும் மேலும் பல துன்பங்களை நீ சந்திக்க வேண்டி இருக்கும். மேலும் மேலும் பல பிரச்சனைகளுக்குள் நீ சிக்கி தவிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கான ஒரு சந்தோஷமான நிலையை உனக்கு கொடுக்க உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இவர்களை நான் அடையாளம் காட்டி கொடுத்து விட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை நீ தெரிந்து கொண்டாலே ஓரளவிற்கு உனக்கு தீர்வுகள் கிடைத்தது போலத்தான். ஓரளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைத்தது போலத்தான். எல்லாவற்றையும் கடந்து நீ ஒரு தெளிவான மனநிலைக்கு நிச்சயமாக வந்து விடுவாய். இந்த துன்பங்களும் இந்த சோதனைகளும் உன்னை புரட்டி எடுத்தது எல்லாம் போக இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும் என் பிள்ளை நீ தெளிவாக காணப்போகின்றாய். உண்மையான சந்தோஷத்தை நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஏனென்றால் இத்தனை காலமும் போலியான சந்தோஷத்தை தான் நீ அனுபவித்திருக்கின்றாய். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களால் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருந்தது. இனிமேல் இந்த துரோகத்தையும் இந்த எதிரிகளையும் நீ வேறறுத்து விட்டாயானால் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை நீ பெறத் தொடங்கி விடுவாயல்லவா? அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இன்று உன் தாயானவள் உன்னை தேடி வந்ததற்கான காரணம் உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இவர்களை இப்படியே விட்டு விட்டோமானால் மேலும் மேலும் பிரச்சனைகள் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். இதிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இந்த நிலையை கடக்க நீ நிச்சயமாக பழகி கொள்ள வேண்டும். அதனால் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளையும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்வாய்.
எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வாழ்க்கையில் வருவது உண்மை. அந்த மாற்றங்களை நாம் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்தை பொறுத்து அது நம் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இன்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாவற்றையும் நான் உன்னுடையதாக மாற்றி கொடுக்கின்றேன். சுற்றியிருந்து உனக்கு கெடுதலை நடத்த நினைப்பவர்கள் இன்று என்ன முடிவு செய்திருக்கிறார்கள்? இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான புரிதலோடு நாம் எதிர்கொள்ள வேண்டும். எதுவும் புரியாமல் தலைகால் தெரியாதது போல சட்டென்று ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்கொண்டு என் பிள்ளை நீ அதனை முடிக்க நினைப்பாயானால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விடுவாய் என்பதற்காகத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, என்றோ உனக்கு இந்த வராகி சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கின்றதா? என் பிள்ளையே, துரோகத்தை ஒருபொழுதும் மீண்டும் வாழ்க்கையில் அனுமதிக்க கூடாது. ஒரு முறை ஒருவரால் காயப்பட்டு விட்டாய் என்றால் எக்காரணத்தை கொண்டும் அவர்களை மன்னிக்கின்ற நிலைக்கு நீ ஒருபொழுதும் செல்லக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்திலேயே கஷ்டத்திலும் கொடுமையான கஷ்டம் உடன் இருப்பவன் செய்கின்ற துரோகத்தை அனுபவிப்பது. ஏனென்றால் அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன செய்வது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருப்போம். அப்பேற்பட்ட இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்து விட்டாய். இதைவிட பெரிய கஷ்டம் என்று எதுவும் உனக்கு இல்லை அல்லவா? இதைவிட பெரிய சோதனை என்று உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை அல்லவா? அதனால் இதனை என்னவென்று உணர்ந்து நீ உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய நன்மை என்பதனை தெரிந்து கொண்டு நீ வாழ பழகிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் என்றும் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை இதையெல்லாம் நீ தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது.
அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்கின்றாயே, நீ என்ன நினைப்பாய் என்று அவர்கள் ஒரு நொடிப்பொழுதாவது சிந்தித்திருப்பார்களா? இதையெல்லாம் உனக்கு செய்தால் நீ என்னவாவாய் என்பதனை அவர்கள் யோசித்தார்களா? இதையெல்லாம் யோசிக்க முடியாத அவர்களுக்காக நீ எதற்காக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கிறது. நன்மையோ தீமையோ எதையுமே தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எதையுமே நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் எல்லாம் உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரிய வந்துவிடும். எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது என்ன நினைக்கிறது என்பதனை பற்றி சரியாக நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கினாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளும் உனக்கு தருவதை உன் கண் முன்னால் நிறுத்திவிடும். என் பிள்ளையே, வேண்டும் என்றே உனக்கு துன்பத்தை கொடுத்த இவர்களுக்கு இந்த வாழ்க்கை சரியான பதிலடியை கொடுக்கும். அது உண்மை என்றாலும் அதற்காகவெல்லாம் நீ காத்து கொண்டிருக்க கூடாது. உனக்கு நடந்த துரோகங்களுக்கும் உனக்கு நடந்த விஷயங்களுக்கும் என்றும் நீ நிச்சயமாக சரியான பதிலடியை வாழ்ந்து காட்டி கொடுக்க வேண்டும். அவர்கள் முன்னிலையில் அவர்களை பழி வாங்குவது அல்ல காரியம். என் பிள்ளையே, நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி நீ யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். அதில்தான் இந்த வாழ்க்கை உன்னை அடையாளம் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ எதையெல்லாம் உன்னுடையது என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் ஒரு நாள் உன்னுடையதாக இல்லை என்று மாறவும், எதுவெல்லாம் உனக்கானது இல்லை என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் உன்னுடையதாக மாறவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அதாவது தலைகீழான ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். அந்த நொடிப்பொழுதில் கூட அதனை ஏற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் தெய்வம் எந்த ஒரு விஷயத்தையுமே உனக்கு தேவையில்லாமல் கொடுக்கவில்லை. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கு கஷ்டங்களை கொடுக்க கங்கணம் கட்டி கொண்டிருப்பவர் உன்னுடைய துரோகிதான். என் குழந்தையே, உடனிருந்து கொண்டே உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் விமர்சனங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகவா இத்தனை கஷ்டப்படுகின்றாய்? இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா? இதிலிருந்து மீண்டு வருவது என்ன பெரிய விஷயமா என்று சொல்லிக்கொண்டு இதை பற்றித்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையின் நன்மைகளையும் உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு இருக்க பழகு. சுற்றி வருகின்ற துரோகங்கள் எல்லாம் அழிந்து போகும். எந்த நிலையில் உன்னை காயப்படுத்த நினைத்தார்களோ அந்த நிலையில் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு தரமான சம்பவத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை தராமல் உனக்கு துரோகங்கள் செய்கின்றவர்களின் பக்கம் இந்த கஷ்டங்கள் எல்லாம் திரும்பிச் செல்லும். எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் வாழ்க்கையின் உண்மைகளை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு இருந்தால் போதும். இந்த துரோகம் என்ன செய்ய நினைத்தால் என்ன? அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தால் என்ன? உன்னை தீண்டாமல் நான் பார்த்து கொள்வேன். அப்படியே வந்தாலும் அதிலிருந்து உன்னை நிச்சயமாக காத்து கொள்ள முடியும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். உனக்குள் இருக்கின்ற திறமை இனிமேல்தான் உனக்கே என்னவென்று தெரிய போகின்றது. அதை இந்த துரோகங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்ததற்கு எப்பொழுதும் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டே இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.